செயலாவதி யாதொங்கும் இனி தெய்வமே உன் செயலே என்று பெற்றே இந்த உனடுத்த பின் செய்த தேவினை யாதொம்மில்லை பதையே சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருக்கழுமளம் திருஞான சம்பந்த அருளிய தேவாரம் பன் கொல்லி மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வாழலாம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் போர் கூரைவில்லை அதுபோர் கூரைவில்லை கண்ணில் நல்லகதோறும் கருமல கண்ணில் நல்லகதோறும் கருமல வளனக பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே பெண்ணில் நல்லாலோடும் பெருந்தகை இருந்ததே ஆய வாழ்கநாதன் தாழ்வாழ்கமைப்பொழுது என்னெங்கில் நீங்காதான் தாழ்வாழ்கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகினிப்பான் தாழ்வாழ்கேகன் அநீகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தான் வேந்த நடி வெல்கிறப்பருக்கும் பிஞகந்தன் பேய்களல்கள் வெல்குறத்தார்த்து சேந்தன் பூங்கல்கள் வெல்கரங்குவிவார் உண்மகிழும் கோன்களல்கள் சிரங்குவிவார் ஓங்கிவிக்கும் சிரோன்களல் வெல் நடி போற்றி எந்த அடி போற்றி தேச போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமல நடி போற்றி மாயப்பிரப்பருக்கும் மன்ன நடி போற்றி சீரார் பெருந்துரைனும் தேவரடி போற்றி ஆறாத இன்பம் அருள் மலை சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவந்தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்மை வினை முழுதும் ஓய உரை கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தீர் கெட்டியார்களிறீர் விண்ணிறைந்து மண் மிக்காய் விடங்கொழியார் என்லை இலாதான் ஏன் இன்வெறிந்தீர் பொல்லாவினை ஏன் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கடங்களாய் வல்லசுராகி முனிவராய்த்தவராய் செல்லான்ன்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் பெருமாள் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு வீடுற்றேன் உய்ய என்னு உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றேன் மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயாயின ஓங்கி ஆழ்ந்தகன்றிய வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாயின வந்தருளி மிளிர்கின்ற மெய்ஞானமாக மிளிரின்றேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கமளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காவ்வாய் அடிப்பாய் அருள் தருவாய்

பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றே போர்த்தங்கும் அடுக்கு மூடி மலஞ்சோறும் முன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்தகன் பாகி கதிந்துள்ளுருகும் நலந்தானில சிறியேற்கு நல்லது நிலந்தன் மேல் வந்த அருளின் கடல்கள் காட்டி நாயிற்கடையாய் கிடந்த அடியேர்க்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலச்சுடரே தேத தேனார் அமுதே திவபுரனே பாசமாற்றே வாரிக்குமாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பெறாது நின்ற கருணை பெறாரே முதேம் அளவிலாப்பம்மானேன் போராதாருள்ள தொழிக்கும் மொழியானேன் நிராயுக்கிய ஆறுயிராயே இன்பமும் துன்பம் இல்லானே உள்ளானே அன்பரு கண்பனேன் யாவையுமா மலையுமாம் சோதியனே துன்றுருளேன் தோன்றா பெருமையனேன் ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே இத்தையாட் கொண்டார் எந்தை பெருமானே கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார்த்தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமம் காவலனே காண்பறிய பேரொழியே அத்தாமிக்காய் அத்தானிக்காயின்று தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் பேரே வந்தறிவாம் தேற்ற நீ தேற்ற தெளிவேயின் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே ஆ Ν்டே ஐயா அறனே ஓகன்ourdbies்ரின் ஓத்திய் புகந்திருந்து போய் ஏட்டு மீட்டிங்கு வந்து வினைப் பிரவி தாராமேน கல்லப்புளக்குறம் பைக்க செபல்லானேன் நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லை எட் கூத்தனே சொல்ல அருப்பானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் வந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் பல்லோருமே தணி